நம்ம மாதேஸ்வரன் மலையிலேருந்து கொளத்தூர் வந்தாச்சு. ஊர்வசி மலை மழை வருதா என்ன? ஆமா கண்மணி, லைட்டா தூறலா. யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? Hi Kanmani, hi hi hi, good evening, good evening, good evening. Okay. ஒரு தனியா ஒரு குன்று மலை இருக்கு. மலை குன்று சிங்கிளா இருந்தாலும் அழகா இருக்கு. ஆக்சுவலாக இந்த பக்கம் போய் தான் அந்த மேட்டூர் டேமோட வியூ பார்க்குற லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு இருக்கும்ல, அது வந்து இந்த பக்கம் தான் போகணும். நம்ம எத்தனை தடவை வந்திருப்போம், ஆனால் அது ஒரு டைம் பார்த்ததில்ல. சீக்கிரமாக அதை வந்து விசிட் பண்ணி மேட்டூர் டேமோட ஃபுல் வியூ வந்து பார்க்கணும். அதுலேயும் லைவ் போட்டு அப்டேட் பண்ணுறேன். மேட்டூர் டேம், மேட்டூர் டேம் கண்மணிஸ், இப்போ மேட்டூர் டேம் வந்து வரப்போகுது. மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவில் இருக்குல்ல, அந்த வியூ இங்க பாருங்க, தண்ணி போகுது பாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே நம்மளோட மேட்டூர் டேம் லைவ். செம்மையா தண்ணி வந்து வந்துட்டு இருந்துச்சு. செம்மையா என்ஜாய் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கே ஒரு 5 to 10 minutes வந்து பஸ் வந்து வெயிட் பண்ணியிருக்கேன்.
இந்த டைம் தான் இந்த வழி வந்து அந்த மலை இருக்கும்ல, ரெண்டு பக்கமும் வாட்டர் ஃப்ளோவோட மலைகள் இருக்கும்ல, அந்த அந்த வழி வந்து இங்கே இருக்கு. நம்ம இப்போ மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து போயிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து பஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. நம்ம இதே பஸ்லேயே ட்ராவல் பண்ணி தான் அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம். சேலம் பஸ் தான் இது. ஸோ சேலம் போகல, நம்ம வீட்டுக்கு போகிறோம், ஓமலூர். இந்த பஸ்லேயே நம்ம வந்து ஓமலூர் போயிட்டு அங்கே வந்து சூப்பராக சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். இனிமே தான் நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அப்புறமா தான் இந்த ஃபுல் வியூ இருக்குல்ல, வாட்டர் மேட்டூர் டேமோட அது இனிமே தான் வரும். வாங்க பார்க்கலாம். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு லைவ் ட்ராவல் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல. ஸோ அதுக்காக தான். Hi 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 hi. Good evening எல்லாருக்கும். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிஸியாக இருக்கீங்க? இந்த மாதிரி நம்ம வெளில ட்ராவல் பண்ணுற பிளேஸ் உங்களுக்கு எந்த பிளேஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வில்லேஜ் மாதிரி இடங்கள் உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை இந்த மவுண்டைன் வியூ பிடிக்குமா, சீ சைடு வியூ பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. ஆக்சுவலாக இப்போ நம்ம மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறமா நம்மளுக்கு திரும்ப எடுத்துருவாங்க. அப்புறமா போகிற வழியில தான் மேட்டூர் டேமோட வியூ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்க, இதுதான் நம்மளோட மேட்டூர் டேம், மேட்டூரோட பஸ் ஸ்டாண்ட். தந்தை பேருந்து நிலையம், மேட்டூர் நகராட்சி. புதுசாக இப்போ வந்து